ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது சாரியோட முந்திங்க. இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல்னா சாரீ ஃபுல்லாமே மீனா ஒர்க்கில் டபுள் கலர் த்ரெட்ல வீவிங் கொடுத்துருக்கோங்க. இது பிளவுஸுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டப் டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணுன்னாலும் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் கடையை தேடி எங்கேயும் அலையிற வேலையே கிடையாதுங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் வாடாமல்லி கலர் சாரீங்க. டார்க் வாடாமல்லி கலர் சாரீ. அதுக்கு டசர் கலர்லையும் மஸ்டர்டு கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. சாரீ ஃபுல்லாகவுமே அழகா ஃப்ளார் டிசைனில் வீவிங்கில் புட்டா கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே முதல் தரமான காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் கடை வச்சுருக்கிறவங்க, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இது எல்லாமே ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. நீங்கள் எந்த லேப்பில் வேணாலும் கொண்டு போய் கொடுத்து டெஸ்ட் பண்ணியும் பார்த்துக்கலாம். இந்த புடவையெல்லாம் உடுத்திக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப மடமடன்னு இருக்காதுங்க, மடிப்பெடுக்க வராமல் உடுத்துன ஃபீலிங்கே இருக்காது. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு இன்னுமே சாஃப்டாக இருக்கும். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. டிசைன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா two bar hundred mercerised cotton use பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்கும். எல்லா சாரியுமே அஞ்சரை மீட்டர் சாரீ வருங்க. எழுபது பாயிண்ட் ப்ளவுஸ் வரும். சாரியோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வருங்க. அதனால எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வராதுங்க. இதில் எல்லாமே வீவிங்கில் டிசைன் கொடுத்துருக்கோங்க. டூ பார் ஹண்ட்ரட் மெசரைசர் காட்டன்ல வீவிங்லேயே டிசைன் கொடுத்துருக்கோம். இது பிரிண்டிங் கிடையாதுங்க, ஜக்கார்டு ஒர்க்குங்க. இது சேரீயே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு மைனூட்டான ஒர்க்குங்க. பட்டு புடவையில என்ன வேலைப்பாடு இருக்கோ அதையே நாங்கள் காட்டன் புடவையில கொண்டாந்துருக்கோம். இந்த சாரியோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. பொண்ணுங்களுக்கெல்லாம் காட்டன் சாரீஸ் எப்பவுமே ஒரு தனி அழகு தாங்க. கம்பீரமான தோற்றம் வேணும்னா எப்பவுமே காட்டன் சாரீ தாங்க.
ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்குன்னா அது காட்டன் saree தாங்க. இப்போ பாருங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light grey colour சாரீக்கு ராணி பிங்க் கலர்லையும் மஸ்டர்ட் கலர் த்ரெட்லையும் வீவிங்கில் டிசைன் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது க்ரீன் கலர் சாரீங்க, டார்க் க்ரீன் கலர் saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா டசர் கலர்லையும் மஸ்டர்ட் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தியில் என்ன டிசைன் வருதோ அதுக்கு மேட்ச் பண்ணியே சேரீயில் வர்ற புட்டா டிசைனும் கொடுத்துருக்கோங்க. எல்லா சேரீலையுமே டசல்ஸோடையும் வந்துருங்க. எல்லா சாரியுமே ஒரு நானூறு கிராம்லேருந்து நானூற்றி ஐம்பது கிராம்குள்ளே தாங்க இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கே உடுத்திட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ரிச்சான சாரீஸ்ங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் உடுத்துனீங்கன்னா ஸ்கின் அலர்ஜியே வராதுங்க. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ஏற்ற சாரீனா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனுங்க, டெஸ்டட் குவாலிட்டி. நீங்கள் நெசவாளர்களை ஆதரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் saree பிடிச்சிருக்கோ அந்த கலர் சாரியை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light pink colour சாரீங்க, பேபி பிங்க் கலர் saree. இதில் இருக்கிற டிசைன்ஸ் இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க. நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற saree colour brown colour சாரீங்க, டார்க் ப்ரௌன் கலர் saree. இதுக்கு பார்த்தீங்கன்னா டசர் கலர்லையும் மஸ்டர்ட் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு மட்டும் ரிச்சாக இருக்காதுங்க. அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா இன்னுமே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருப்பீங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. வாங்க நேரில் வந்து பாருங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணியும் கேட்டுக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.